திருமண விழாவில் sasikala படத்தின் கீழே மறைந்த முதல்வர் jayalalithaa படம் அச்சிடப்பட்டு வைக்கப்பட்ட பிரம்மாண்ட banner கிழிக்கப்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. Villupuram நகரில் அதிமுக தொழிற்சங்க பிரமுகர் நாகராஜ் என்பவரின் இல்ல திருமண விழா இன்று நடைபெற இருந்தது. இதற்கு ஏராளமான அதிமுகவினர் மறைந்த முதல்வர் jayalalithaa படம் போட்ட banner வைத்திருந்தனர். இதனைத் தொடர்ந்து நேற்று இரவில் அதிமுகவினர் sasikala படத்தை மேலும் முன்னாள் முதல்வர் jayalalithaa படத்தை கீழும் போட்ட மிக பெரிய பிரம்மாண்ட banner வைக்கப்பட்டிருந்தது. நீண்ட நேரத்திற்கு பின்னர் மர்ம நபர்கள் சிலர் அந்த பெரிய அளவிலான பேனரை பாதியாக கிழித்துவிட்டு அங்கிருந்து தப்பி ஓடினர். தகவல் அறிந்த அதிமுக பிரமுகர்கள் மற்றும் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்தனர். உடனடியாக கிழிக்கப்பட்ட பேனரை அப்புறப்படுத்த நடவடிக்கை மேற்கொண்டனர். இதுகுறித்து வழக்கு பதிவு செய்து Villupuram தாலுகா காவல்துறையினர் தீவிர விசாரணை மேற்கொண்டு அந்த மர்ம நபர்களை தீவிரமாக தேடி வருகின்றனர். இந்த சம்பவம் Villupuram பகுதியில் நள்ளிரவில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.